வணக்கம். இன்று ஜூன் மாதம் 19ஆம் தேதி. நற்றிணையின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். 1867ஆம் ஆண்டு மெக்சிகோவின் மன்னன் முதலாம் மாக்சிமிலியன் மரண தண்டனை விதிக்கப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டான். 1870ஆம் ஆண்டு அமெரிக்க உள்நாட்டுப் போர். அனைத்து தெற்கு மாநிலங்களும் ஐக்கிய அமெரிக்காவுடன் இணைக்கப்பட்ட பின்னர் அமெரிக்க மாநிலங்களின் கூட்டமைப்பு கலைக்கப்பட்டது. 1912ஆம் ஆண்டு ஐக்கிய அமெரிக்காவில் 8 மணி நேர வேலை திட்டம் அமுலாகியது. 1943 டெக்சாஸில் இன மோதல் இடம்பெற்றது. 1944 இரண்டாம் உலகப் போர். ஐக்கிய அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில் பிலிப்பீன்ஸ் கடல் சமர் இடம்பெற்றது. 1953ஆம் ஆண்டு அமெரிக்காவின் அணுவாயுத ரகசியங்களை சோவியத் ஒன்றியத்துக்கு வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு ஜூலியஸ் மற்றும் எத்தல் ரோசன்பர்க் என்ற யூத தம்பதிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. 1961 குவைத் ஐக்கிய ராஜ்யத்திடம் இருந்து விடுதலையை அறிவித்தது. 1987ஆம் ஆண்டு ஸ்பெயினில் கடைத்தொகுதி ஒன்றில் இடம்பெற்ற குண்டு வெடிப்பில் 21 பேர் கொல்லப்பட்டனர். நன்றி, வணக்கம்.